நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபைக்குழு ஆசிரியர்கள் தமிழ் பாடத்திற்கு கவனத்திற்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த தேர்விற்கு தமிழ் பாடத்திற்கு பயிற்சி வகுப்புகளானது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில இன்றைய பயிற்சி வகுப்பை நாம் காண இருக்கிறோம். அதற்கு முன்பாக சுபைக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்களுக்கான மகிழ்ச்சிகரமான செய்தி, 2025 டிஆர்பியினுடைய வருடாந்திர கால அட்டவணையானது இம்மாதத்தின் இறுதி அல்லது ஜனவரி மாதத்தினுடைய முதல் வாரத்துல வெளியிடப்படுவதற்கு அதிகபட்சமான வாய்ப்புகளானது இருக்கிறது, துறை ரீதியாக கிடைக்கப்பட்டுள்ள தகவல். ஸோ இதுல கிட்டத்தட்ட 10,000த்திற்கும் அதிகமான காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அது மட்டும் இல்லாம 2026ல சட்டமன்ற தேர்தல் நடத்துவதை ஒட்டி 2025ல அதை கருத்தில் கொண்டு ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் நிறைய பணியிடங்களை நிரப்புவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். அதன் அடிப்படையில நம்ம எதிர்பார்க்கக்கூடிய இந்த PGTRB எக்ஸாமிற்கான நோட்டிபிகேஷன் வெளியிடப்பட்டு உங்களுக்கு கிட்டத்தட்ட 3500க்கு மேற்பட்ட காலி பணியிடங்களானது உருவாக்கப்படும். 3500க்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கும். அதிகபட்சமாக மே மாசம் அல்லது ஜூன்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸாம் எழுதக்கூடிய வாய்ப்பானது இருக்கும். இதை தாண்டி செல்வதற்கான வாய்ப்புகள் கிடையாது. சோ அந்த ஆனுவல் பிளான்ல முதல்ல உங்களுக்கு டெட் எக்ஸாமிற்கான நோட்டிபிகேஷனை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிஜிடிஆர்பியோட நோட்டிபிகேஷன் சொல்லி பார்க்கும் பொழுது நம்ம என்ன செய்றோம், மார்ச்ல அல்லது ஏப்ரல், மார்ச் அல்லது ஏப்ரல்ல PGTRB எக்ஸாமுக்கான நோட்டிபிகேஷன் இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்துக்களும் கிடையாது. இரண்டாவது தேர்வாக இருக்குங்கிறது தற்பொழுது கிடைக்கப்பட்டுள்ள செய்தி. ஆகவே குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இதற்கு தகுந்தாற் போல உங்களுடைய தேர்வு பிரிப்பரேஷனுக்கு தயாராகிக்கோங்க. மிக குறுகிய காலத்துல நம்ம மிகப்பெரிய ஒரு பாடத்திட்டத்தை நோக்கி பயணிக்க போறோம். நம்முடைய சுபைக்குழுல இந்த தமிழ் பாடத்திற்கு பயிற்சி வகுப்புல உங்களுக்கு யூனிட் 6ல இருக்கக்கூடிய டாபிக்கையும் யூனிட் 1ல இருக்கக்கூடிய டாபிக்கையும் நம்ம கலந்து உங்களுக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில இன்றைய பயிற்சி யூனிட் 1ல இருக்கக்கூடிய தொல்பொருள் ஆய்வு. இந்த தொல்பொருள் ஆய்வுல அழகன் குளம் ஆய்வை குறித்த முழுமையான தகவலை இந்த வீடியோல நம்ம நினைச்சு போறோம், பார்க்க போறோம். சோ அழகன் குளம் சொல்லி எடுத்துக்கிற பொழுது ராமநாதபுரம் மாவட்டத்துல ராமநாதபுரம் வட்டத்தில் வைகை ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ள ஒரு ஊர் தான் இந்த அழகன் குளம். அழகன் குளம் எங்க அமைந்திருக்குதுன்னு கேட்டாங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் வட்டத்துல வைகை ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ள ஒரு ஊர் தான் இந்த அழகன் குளம். வைகை ஆறு வங்க கடலுடன் கலக்கக்கூடிய ஆற்றங்கரை என்ற ஊரிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த அழகன் குளமானது அமைந்துள்ளது. வைகை ஆறு வங்க கடலுடன் கலக்கக்கூடிய இடம் ஆற்றங்கரை. இந்த ஆற்றங்கரைங்கிற ஊர்ல இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளதுதான் இந்த அழகன் குளம். இந்த ஊர்ல வரலாற்றை பற்றிய நேரடியான இலக்கிய சான்றுகளோ கல்வெட்டுகளோ இல்லாத சூழ்நிலையில அகழாய்வின் மூலம் இந்த ஊரினுடைய தொன்மையானது புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த ஊரின் வரலாற்றை பற்றிய நேரடி இலக்கிய சான்றுகள், கல்வெட்டு சான்றுகள் கிடைக்கவில்லை. ஆயினும் ஆய்வாளர்கள் இலக்கியங்களையும் கல்வெட்டுகளையும் கள ஆய்வில் கண்டறியப்பட்ட தொல்பொருளையும் அயல் நாட்டினரின் குறிப்புகளையும் அடிப்படையாக வைத்து சாலூர், மெயினானது அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, சாலூர், மருங்கூர் பட்டினம், ஊனூர், அர்கரு ஆகிய ஊர்களோடு ஒப்புமைப்படுத்தி அழகன் குளமானது அடையாளம் காணப்பட்டுள்ளது. அகல் ஆய்வின் மூலம் கண்டெடுக்கப்பட்டுள்ள தொல்பொருளை வெளிப்படுத்தி இந்த அழகன் குளமானது தாலமி குறிப்பிடக்கூடிய சாலூர் எனது என்ற ஊருடன் ஒத்து போகிறது என்று கூறக்கூடியவர் துளசிராமன். இந்த அகழாய்வுல கண்டறியப்பட்டுள்ள தொல்பொருளை வைத்து பார்க்கும் பொழுது தாலமி குறிப்பிடக்கூடிய சாலூர் எனது என்ற ஊர் தான் அழகன் குளம் என்று கருதுபவர் யாருன்னா துளசிராமன். இந்த தொல்லியல் துறை வெளியிட்டுள்ள இந்த தொல்லியல் துறையானது வெளியிட்டுள்ள அழகன்குளம் அகழாய்வு முன்னறிக்கையில சங்க இலக்கியமான அகநானூறு குறிப்பிடக்கூடிய ஊனூரும் மருங்கூரும் சேர்ந்த ஊர்தான் தற்போதைய அழகன்குளம் என்று குறிப்பிடுகிறது. எது? தொல்லியல் துறை வெளியிட்டுள்ள அழகன்குளம் அகழாய்வின் முன்னறிக்கை அடிப்படையில சங்க இலக்கியமாக அகநானூறு கூறக்கூடிய இந்த ஊனூரும் மருங்கூரும் தான் தற்போதைய அழகன்குளம் என்று தொல்லியல் துறை வெளியிட்டுள்ளது. அர்கரு என்ற ஊரானது கோடியக்கரைக்கு அடுத்துள்ள ஊர் என்று தாலமி குறிப்பிடப்படுவதால் அப்பெயர் ஆற்றங்கரையை குறிக்கலாம் என்று மார்க்சிய காந்தி என்பவர் கருதுகிறார். அழகன்குளம் என்ற பெயர் அண்மை காலத்தில் தோன்றியதால், இந்த அழகன்குளம் என்ற பெயரானது அண்மை காலத்தில் தோன்றியதால் அப்பகுதியில் பழம்பெரும் ஆற்றங்கரையே சென்று தாலமி சுட்டக்கூடிய அருகரு இதனையே குறிக்கிறது என்றும் கருதப்படுகிறது. அழகன்குளத்திற்கு வடமேற்கே 15 கிலோமீட்டர் தொலைவில் தேவிப்பட்டினம் என்ற வரலாற்று சிறப்புமிக்க ஊரானது அமையப்பட்டுள்ளது. இந்த தேவிப்பட்டினம் என்பது வரலாறு சிறப்பு மிக்க ஊர். இது எங்க அமைந்துள்ளதுன்னா அழகன் குளத்திற்கு வடமேற்கே 15 கிலோமீட்டர் தொலைவில். கிபி 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சடையவர்மன் சுந்தர பாண்டியனின் கல்வெட்டு.
13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சடையவர்மன் சுந்தரபாண்டியனின் கல்வெட்டு, கிபி 14ஆம் நூற்றாண்டை சேர்ந்த விக்ரம பாண்டியன் கல்வெட்டு. சோ இந்த ஊரை, இந்த ஊர்னா எது? இந்த தேவிப்பட்டினத்தை முறையே இளங்கோ மங்கலமாகிய உலக மகா தேவி பட்டினம் என்றும் புறக்குடி ஆகிய ஸ்ரீ வல்லப பட்டினம் என்றும் குறிப்பிடுகின்றன. எது குறிப்பிடுகிறது? 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சடையவர்மன் சுந்தரபாண்டியனின் கல்வெட்டும் 14ஆம் நூற்றாண்டை சேர்ந்த விக்ரம பாண்டியன் கல்வெட்டுக்கள் என்ன செய்து இந்த ஊரை இளங்கோ மங்கலமாகிய உலக மகாதேவி பட்டினம் என்றும் புறக்குடி ஆகிய ஸ்ரீ வல்லப பட்டினம் என்றும் குறிப்பிடுகிறது. கிபி 15ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டு ஒன்று தேவை பட்டினத்தை தான் தேவிப்பட்டினம் என்று அழைத்ததாக கூறுகிறது. எப்ப? 15ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டு. சோ இந்த மூன்று கல்வெட்டுகளை அடிப்படையாக வைத்து பார்க்கின்ற பட்சத்துல தேவிப்பட்டினம் செவ்விருக்கை நாட்டில் இருந்ததாக குறிப்பிடப்படுகிறது. அப்ப அழகன்குளம் தேவிப்பட்டினத்திற்கு அருகே அமைந்துள்ளமையால் இந்த ஊரும் கிபி 13ஆம் நூற்றாண்டில் இருந்த பாண்டிய நாட்டின் செவ்விருக்கை நாட்டின் பிரிவில் இருந்ததாக கருதப்படுகிறது. இந்த அழகன்குளம் ஊரினுடைய வரலாற்றை அறிவதற்காக அகழாய்வில் கண்டறியப்பட்டுள்ள தொல்பொருட்கள் தான் மிகவும் துணை புரிகிறது. இந்த அழகன்குளத்தை பற்றிய இலக்கியங்களோ கல்வெட்டுகளோ எதுவும் கிடைக்காத சூழ்நிலையில இந்த அழகன்குளத்தில் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வில் கண்டறியப்பட்டுள்ள தொல்பொருட்கள் தான் இந்த ஊரை குறித்த முழுமையாக அறிவதற்கு துணை புரிகிறது. சோ முதல்ல இங்க மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வில பல்வேறு மண் அடுக்குகளில் கிடைத்துள்ள தொல்பொருட்களை கொண்டும் மண் அடுக்கில் கிடைத்துள்ள கரி துண்டு, சோ ரெண்டு பகுதி பாருங்க, மண் அடுக்குல கிடைக்கப்பட்டுள்ள தொல்பொருட்கள், அதே மாதிரி மண் அடுக்கில் கிடைத்துள்ள கரி துண்டு கார்பன் சி என்ற அறிவியல் முறையில் படி ஆய்வு செய்து இதனுடைய கால அளவையும் இந்த ஊரின் வரலாறு கிமு 4ஆம் நூற்றாண்டிலிருந்து 5ஆம் நூற்றாண்டு என்று அறிய முடிகிறது. சோ எதனை குறித்துனா இந்த அழகன் குளத்தில் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வுல மண் அடுக்குகளில் கிடைத்துள்ள தொல் பொருட்களை கொண்டும் மண் அடுக்கில் கிடைத்துள்ள கரித்துண்டை வைத்தும் சி கார்பன் 14 இதனை அடிப்படையாக இந்த அறிவியல் முறையின்படி இதனுடைய கால அளவானது கிமு 4ஆம் நூற்றாண்டிலிருந்து 5ஆம் நூற்றாண்டு வரை என்று அறியப்படுகிறது. சோ இந்த அழகன்குளம் அகழாய்வில் கண்டறியப்பட்டுள்ள தொல்பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா மெயினானது ரவுலட்டட் என்ற மண்பானை மற்றும் ரோமானிய மதுக்குடுவை சில்லுகள், ரோமானிய காசுகள், கப்பல் உருவம் பொறித்த மற்றும் பெண் உருவங்களுடன் கூடிய பானை சில்லுகள், இடுப்பில் குழந்தையை தாங்கி நிற்கும் சுடுமண் பொம்மைகள், அரேபி எழுத்துக்கள் பொறித்த சங்கின் பகுதி, சிங்கள பிராமி வகை எழுத்துக்கள் பொறித்த பானை ஓடு, அச்சு குத்தப்பட்ட வெள்ளி காசு, மௌரிய பானை ஓடுகள். சோ இது ஃபுல்லாமே அழகன் குளத்தில் மேற்கொள்ளப்பட்ட அகழ் ஆய்வின் பொழுது கண்டெடுக்கப்பட்டது. சோ இந்த அகழ் ஆய்வின் பொழுது தமிழகத்திற்கு அப்பால் அயல் நாட்டுடனும் அழகன் குளமானது உள்நாட்டு பகுதிகளிலும் வாணிப தொடர்பையும் பண்பாட்டு தொடர்பையும் கொண்டிருந்தது என்பதை வெளிப்படுத்துவதாக இந்த தொல்பொருள் ஆய்வின் மூலம் கண்டறியப்பட்டுள்ள பொருட்களானது உறுதி செய்கிறது. சோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல இந்த அழகன் குளம் ஒரு சிறந்த துறைமுக பட்டினமாக விளங்கியது என்பதையும் மெய்ப்பிக்கப்படுகிறது. சோ அழகன் குளம் என்பது ஒரு துறைமுக பட்டினம் என்றும் அதற்கான சான்றுகள் கூறப்படுது. தமிழ்நாட்டிற்கும் ரோம் நாட்டிற்கும் இருந்த வாணிப உறவை சங்க இலக்கியங்களானது சுட்டி காட்டுகிறது. தமிழ்நாட்டிற்கும் ரோம் நாட்டிற்கும் இருந்த வாணிப உறவானது சங்க இலக்கியங்கள் மூலம் அறியலாம். அதுல குறிப்பாக பாண்டியர்களுடைய படைகளில் ரோமானிய போர் வீரர்கள் பணியாற்றியதற்கான குறிப்புகளானது சங்க இலக்கியங்களில் காணப்படுகிறது. பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியனின் கோட்டை வாயிலில் ரோமானிய போர் வீரர்கள் காவல் காத்து வந்தனர். ரோம் நாட்டிலிருந்து தமிழ்நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட இனிய மதுவை பாண்டிய மன்னர்கள் அருந்தினர். சோ இத ஃபுல்லாமே சிலம்பு அகப்பாடல்கள் தெளிவாக குறிப்பிடுகிறது. இது சங்க இலக்கியங்கள்ல. இந்த அழகன் குளத்துல மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வின் பொழுது கண்டறியப்பட்ட ரவுலட்டட் என்ற மண்பான ஓடுகள், ரோமானிய மது குடுவைகள், அதனுடைய பகுதிகள், ரோமானிய மன்னர்களாக இருந்த இரண்டாம் வேலண்டைன் இவருடைய காலம் கிபி 382 முதல் 92, முதலாம் அரிகேட்டியஸ் கிபி 395 முதல் 408, முதலாம் தியோடியசியஸ் 383 முதல் 95 வரை, குளோரியா ரோமா நர்பம் சோ இவருடைய காலம் கிபி 402 முதல் 408 வரை, கன்கார்டியா கிபி 309 முதல் 405. சோ இந்த காலங்கள்ல இவர்களுடைய காசுகளானது ரோமானிய நாட்டுடன் உள்ள தொடர்பை சான்றுகளாக தெரிவிக்கிறது. சோ இது மெயினானது. இந்த பகுதியில பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, ரோம் நாட்டுல இருந்து தமிழ்நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட இனிய மதுவை பாண்டிய மன்னர்கள் அருந்தினர்.
பாண்டிய மன்னர்கள் அவற்றில் குறிப்பாக நெடுஞ்செழியன் தன்னுடைய கோட்டை வாயிலில் ரோமானிய போர் வீரர்களை காவல் காக்க வைத்திருந்தான். பாண்டியர்களுடைய படைகள்ல ரோமானிய போர் வீரர்கள் பணியாற்றிமைக்கான குறிப்புகள். சோ இது ஃபுல்லாமே சங்க இலக்கியங்களாக இருக்கக்கூடிய அகப்பாடல்களிலும் சிலம்புகளிலும் காணப்படுகிறது. சோ இது அப்படியே அழகன் குளத்தில் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வின் பொழுதும் கண்டறியப்பட்டுள்ளது. அது எதன் மூலம் உறுதி செய்யப்படுகிறது என்றால் ரவுலட்டட் என்ற மண்பான ஓடுகள், ரோமானிய மது குடுவையின் பகுதிகள். சோ இதன் மூலம் அறியப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ரோமானிய மன்னர்களாக இருக்கக்கூடிய இரண்டாம் வேலண்டைன், முதலாம் அர்கேட்டியஸ், முதலாம் டியோடிசியஸ், குளோரியா ரோமா நர்வம், கன்கார்டியா ஆகியோரினுடைய காசுகளும் இந்த ரோமானிய நாட்டுடன் இருந்த வணிக உறவை தெரிவிக்கிறது. கிபி முதலாம் நூற்றாண்டைச் சேர்ந்த கப்பலின் உருவம் பொறிக்கப்பட்ட பானை ஓடு ஒன்று அழகன்குளம் அகழாய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. முதல் நூற்றாண்டில் சேர்ந்த கப்பல் உருவம் பொறித்த பானை ஓடானது இங்கு கண்டறியப்பட்டுள்ளது. இந்த பானை ஓட்டில் பொறிக்கப்பட்டுள்ள கப்பலை பற்றி அறிவதற்காக பானை ஓட்டினுடைய நிழல் படம் நியூயார்க் பல்கலைக்கழகத்துல பணிபுரியக்கூடிய முனைவர் லியோனல் கேசன் என்பவருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. சோ இங்கு மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வுல ரோம் நாட்டுடன் அழகன்குளம் கொண்டிருந்த கடல் வழி வாணிப தொடர்பானது இதன் மூலம் உறுதிப்படுத்தப்படுகிறது. ஒரு பெண் குழந்தையை இடுப்பில் தாங்கி கொண்டிருக்கும் நிலையில் உள்ள சுடுமண் உருவம் ஒன்று இங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சோ இந்த சூழ்நிலையில் கிரேக்க கலை பாணியை சார்ந்ததாக இது இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. கிமு 2 அல்லது முதல் நூற்றாண்டை சேர்ந்த அழகிய பெண் உருவத்துடன் கூடிய பானை ஓடு ஒன்று அழகன்குளம் அகழாய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த ஓட்டில் இரு பெண்கள், ஒருவர் வலப்பக்கத்தில் ஒருவர் வந்து பாத்தீங்கன்னா திரும்பிய நிலையில் உள்ளனர். ஒரு பெண் கையில இடக்கையில நீண்ட கழுத்தை உடைய சாடி ஒன்றினை ஏந்தியும், மற்றொன்று பெண் தன் இடக்கையில் விசிறி அல்லது கண்ணாடியை ஏந்தி காண்பிக்கப்பட்டுள்ளதாக உருவங்களானது கண்டறியப்பட்டுள்ளது. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்றாங்க, அழகன் குளத்துல மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வுல இது கண்டறியப்பட்டுள்ளது. சோ இந்த பானை ஓடுகள் மகளிர் கையில வைத்திருக்கக்கூடிய அந்த பானை இத அமைப்பை பார்க்கும் பொழுது எகிப்திய பிரமிடுகளில் உள்ள ஓவியங்களுடன் இது ஒப்புமைப்படுத்தப்பட்டுள்ளது. அழகன் குளத்தில் மேற்கொள்ளப்பட்ட கள ஆய்வின் பொழுது சில சங்குகளில் உடைந்த பகுதிகளானது கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அப்படி அந்த உடைந்த பகுதிகளில் தீக் என்ற அரபு மொழி எழுதப்பட்டிருந்தது. சோ நம்மளுக்கு வினாக்கள் கேட்கலாம். அழகன் குளத்தில் மேற்கொள்ளப்பட்ட கள ஆய்வின் பொழுது கண்டெடுக்கப்பட்டுள்ள சங்குகளில் எழுதப்பட்டுள்ள அரபு மொழி சொல் எதுன்னு கேட்டாங்க, தீக்.
இவற்றினுடைய பொருள் என்ன? தீக் என்பது சேவல். சோ இதன் வாயிலாக அரேபிய நாட்டுடன் வணிக தொடர்பு மட்டும் இல்லாம பண்பாட்டு தொடர்புடனும் அழகன்குல மக்கள் வாழ்ந்தனர் என்பதற்கான சாத்திய கூறுகள் கிடைக்கப்பட்டுள்ளது. அழகன்குளத்தில் மேற்பரப்பாய்வில் கண்டெடுக்கப்பட்டுள்ள சாம்பல் நிற பானை ஓட்டுல 2 சிங்கள பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ள எழுத்துக்கள் கண்டறியப்பட்டுள்ளது. அந்த 2 எழுத்துக்கள் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா ஷ மு, ஷ மு. ஐராவதம் மகாதேவன் ஷ மு த என்று எழுதப்பட்டிருந்தால் அது ஆளை குறிக்கக்கூடிய சொல்லாக இருக்க வேண்டும் என்று கருதுகிறார். அப்ப இந்த சா மு த என்றால் ஆளை குறிக்கக்கூடியது, சா மு த ஹ என்றால் பெண் பாலினை ஆண் பாலையும், ஷா மு த வா என்பது பெண் பாலையும் குறிக்கக்கூடியது. சோ இலங்கை குகை பிராமின் கல்வெட்டுக்களானது இதை கூறுகிறது. அப்ப ஷாமுத ஹ என்பது ஆண்பாலையும், ஷாமுத வா என்பது பெண்பாலையும் குறிக்கக்கூடியது என்று கூறக்கூடியது எதுனா இலங்கை குகை பிராமின் கல்வெட்டுக்கள். எனவே அழகன் குலத்திற்கும் இலங்கைக்கும் உள்ள வாணிப தொடர்பானது இதன் மூலம் அறியப்படுகிறது. அடுத்து அச்சு குத்தப்பட்ட வெள்ளி காசு ஒன்று மௌரிய பானை ஓடுகள் மற்றும் மண் அடுக்குகளின் கீழ் உள்ள மண் அடுக்கில் அழகன்குல அகழாய்வுல குழியன் 10 கிடைக்கப்பட்டுள்ளது. என்ன கிடைத்திருக்கு? அச்சு குத்தப்பட்ட வெள்ளி காசு, மௌரிய பானை ஓடுகள். இந்த காசினை ஆய்வு செய்தவர் யார்னா ஆர் கிருஷ்ணமூர்த்தி. இவர் என்ன செய்றாரு? இந்த காசு நந்த அரசர்களால் கிமு 4ஆம் நூற்றாண்டில் வெளியிடப்பட்டு புழக்கத்தில் இருந்த காசு என்று கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் என்ன செய்றாரு? கருதுகிறார். சரியா? இந்த காசினை ஆய்வு செய்தவர் யாருன்னு சொல்லி நம்மளுக்கு கேட்கலாம். அழகன் குளத்தில் குழியன் 10ல அச்சு குத்தப்பட்ட வெள்ளி காசு மௌரிய பானை ஓடுகளானது கண்டெடுக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில இந்த அச்சு குத்தப்பட்ட வெள்ளி காசினை ஆய்வு செய்தவர் ஆர் கிருஷ்ணமூர்த்தி. இந்த காசு யாருடைய காசுனா நந்த அரசர்களால் கிமு 4ஆம் நூற்றாண்டில் வெளியிடப்பட்டு புழக்கத்தில் இருந்த காசு என்று கிருஷ்ணமூர்த்தி கருதுகிறார். மேலும் மௌரிய பானை ஓடுகள் அழகன் குளத்தில் கிடைத்தமையால் தமிழ்நாட்டு மக்கள் கங்கை சமவெளி மக்களுடன் மேற்கொண்ட பண்பாட்டு தொடர்பு, வாணிக தொடர்பு மிக தெளிவாக அறிய முடிகிறது.
சோ இதே போல் மௌரியர்களின் பானை ஓடுகள் ஏற்கனவே பாண்டிய மன்னர்களின் தலைநகரமாகவும் துறைமுக பட்டினமாக இருக்கக்கூடிய கொற்கை அகழாய்விலையும் கண்டறியப்பட்டுள்ளது. சோ சங்க இலக்கியங்கள் மௌரியர் பற்றிய குறிப்புகளை தருவது இந்த இடத்துல மிக முக்கியமான கருத்தாக கூறப்படுகிறது. சோ இப்படி இலக்கியங்கள், கல்வெட்டுக்கள் அழகன் குளத்தை பற்றி நேரடியாக குறிப்பிடப்படவில்லை என்றாலும் அழகன் குளத்தில் மேற்கொள்ளப்பட்ட அகழ் ஆய்வின் பொழுது என்ன செய்யறோம், இந்த தொல்பொருள் ஆய்வின் மூலம் பல்வேறு வரலாறுகளானது கண்டறியப்படுகிறது. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா எகிப்து, ரோம், அரேபியா, இலங்கை மக்களுடன் உள்ள தொடர்பு, அதே மாதிரி கங்கை சமவெளி மக்களுடன் உள்ள தொடர்பு, அயல்வெளி நாட்டுடன் உள்ள தொடர்பு, ஒவ்வொரு கண்டுபிடிப்பின் மூலமும் நம்ம என்ன செய்யறோம், தெரிவித்துக் கொள்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம். சோ இவ்வாறு அழகன்குளம் மக்கள் பல்வேறு நாட்டு மக்களுடன் வாணிப தொடர்பையும் பண்பாட்டு உறவையும் வைத்திருந்தார்கள் என்பது தெல்ல தெளிவாக இங்கு நடைபெற்ற அகழாய்வின் மூலம் தெரியும். அப்ப ஒவ்வொரு ஆய்வு எதை வெளிப்படுத்துது? இப்ப பார்த்தோம்னா அழகன் குளம்னு எடுத்துக்கிட்டோம்னா அதனுடைய இருப்பிடம். சோ அதற்கடுத்து இந்த அழகன் குளத்துல மேற்கொண்ட அகழாய்வின் மூலம் ரோம் நாட்டுடன் எந்த அளவுக்கு தொடர்புல இருந்தாங்க அதை வெளிப்படுத்தக்கூடிய ஆய்வு பொருள் இது, தொல்பொருள் கண்டுபிடிப்பு இது. எகிப்து நாட்டுடன் வாணிப தொடர்புல இருந்ததற்கான தொல்பொருள் ஆய்வு கண்டுபிடிப்பு எது? அரேபிய நாட்டுடன் இருந்ததற்கான ஆய்வு என்னது? இலங்கை நாட்டுடன் இருந்தது, அயல் நாட்டுடன் இருந்த வாணிப தொடர்பு, உள்நாட்டு கங்கை சமவெளி மக்களுடன் இருந்த வாணிப தொடர்பு மற்றும் பண்பாட்டு உறவு. சோ இது ஃபுல்லாமே ஒவ்வொரு தொல்பொருள் ஆய்வின் மூலம் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. அழகன் குளம் என்பது இந்திய வரலாற்றுல, சரிங்களா, தமிழக தொல்லியல் துறையினால் கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக கூறப்படுகிறது. இங்க கொடுத்திருக்கக்கூடிய அந்த தகவல்களை ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களுடைய குறிப்பேட்டில் எழுதி பயன்படுத்திக்கோங்க. சோ இது போன்ற ஒவ்வொரு பகுதிக்கும் நாள்தோறும் பயிற்சி வகுப்பை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.